வணக்கம் friends, welcome to my channel. இன்று 29.7.2024 திங்கட்கிழமை, பரணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் இன்று நெருங்கிய உறவினர்களோ நண்பர்கள் வீட்டு விசேஷத்தில் நீங்கள் கலந்து கொண்டு அவர்களும் உங்களை நன்றாக மதித்து கொண்டாடும் நாளாக இருக்கிறது. நீங்களே எங்கு சென்றாலும் தனி மனிதனாக தெரியும் சந்தர்ப்பம் ஏற்படும். காரணம், உங்கள் செயல்பாட்டை பார்த்து மற்றவர்களே வியப்பில் ஆளும் நாளாகவே இருக்கும். இன்று தொட்டது துலங்குவதோடு பலரின் பாராட்டையும் பெறும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று நாள் இறுதியில் பெருத்த பொருளாதார ஏற்றமும் ஏற்படுவதால் இந்த நாளே ஒரு கொண்டாட்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். பல நாள் திட்டமிட்ட பிரயாணம்தான் பல தடைகள் வந்து கொண்டே இருந்தது. இன்று அதை நல்லபடியாக சென்று முடிக்கும் நாளாக இருக்கிறது. நீங்கள் போகும் பிரயாணத்தால் உங்களுக்கு பணவரவு ஏற்படுவதோடு நல்ல செல்வாக்கும் ஓங்கி நிற்கும் நாளாக இருக்கிறது. மேலும் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு மனப்பிரச்சனைகளும் இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக செய்வதால் எந்த பிழையும் ஏற்படாத வண்ணம் நல்லபடியாக முடித்து விடுவீர்கள். மேலும் பல நாள் சென்று உங்களுக்கு பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படுவதால் மிகவும் மன மகிழ்ச்சியில் இருக்கும் நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு உடல் உபாதைகள் குடும்பத்தை அனைவருக்குமே ஏற்பட்டு கொண்டிருந்தது. இன்று அந்த உடல் உபாதைகள் அனைவருக்குமே நீங்க பெறுவதோடு வீட்டில் ஒரு நிம்மதியான மனப்போக்கு ஏற்படுவதால் நாளே ஒரு குதூகலமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு செல்வாக்கு ஓங்கி நிற்கும் நாளாக இருக்கிறது. மேலும் பல நாள் ஆசை ஒன்றை நல்லபடியாக இன்று நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று நண்பர்களால் உங்களுக்கு பெருத்த ஆதாயமும் கிடைக்கும். பல நாளாக வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருள்களையோ அல்லது செல்ல வேண்டும் என்று நினைத்த இடத்திற்கோ சென்று வரும் வாய்ப்பும் ஏற்படும். இன்று நாள் முழுவதுமே ஒரு உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்களை சார்ந்தவர்களுக்காக நீங்கள் உதவி செய்து கொடுக்கும்படியான சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்களும் அதை விரும்பி அவர்களுக்கு செய்து கொடுப்பீர்கள். நீங்கள் செய்ய போகும் உதவியை பார்த்து அவர்கள் மிகவும் மனநிறைவு அடையும் நாளாகவே இருக்கும். மற்றவர்களின் வாழ்த்தை பெறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு மனநிறைவும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருப்பதால் மிகவும் நல்ல நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவுக்கு வருவதாக இருப்பதால் மிகவும் நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக பொருளாதாரத்தில் இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் இன்று நல்ல நிலைமைக்கு வந்து சேரும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு இன்று நல்ல மதிப்பெண் கிடைக்கும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு எதிர்காலத்தை குறித்து ஒரு நல்ல திட்டம் போடுவதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, வீட்டில் உள்ள பெரியவர்களுக்காக நீங்கள் சில வேலைகளை செய்து கொடுக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்கள் மனமுகந்து விரும்பி செய்து கொடுப்பீர்கள். அவர்களின் வாழ்த்தும் பாராட்டும் உங்களின் ஒரு உயர்நிலைக்கு தள்ளுவதாகவே இருக்கும். மேலும் தொழிலிலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காணும் நாளாக இருக்கிறது. பல நாளாக இருந்த தொழில் பிரச்சனைகளோ தடைகளோ இன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போதே ஒரு சுப செய்தியுடனே எழுந்திருப்பீர்கள். உங்களை சுற்றி நடக்கும் சம்பவம் யாவும் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பதாகவும் மேலும் நீங்கள் தொட்ட காரியம் துலங்குவதாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்டுவிட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே சற்று திணறுவீர்கள். மேலும் அதை சமாளிக்க முடியாமல் பலர் உதவியை நாடியும் கிடைக்கப்பெறாமல் மனம் கொஞ்சம் வருத்தமடையும் நாளாகவே இருக்கும். மதியத்திற்கு பிறகு எதிலும் சற்று நிதானமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சோம்பேறித்தனத்தை ஒழித்தாலே இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த வேலையை தள்ளி வைத்து விடுவோம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்காமல் இன்றே அதை முடித்து விடுவது உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தீர்கள் என்றால் இன்றைய நாளுக்கு மட்டுமின்றி வரும் நாளைக்கும் அது உங்களுக்கு ஏற்றம் தருவதாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி.
மகர ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நீங்கள் தனி ஒரு மனிதனாக செய்யாமல் பலருடன் கூட்டு சேர்ந்தே செய்வீர்கள். பலருடன் ஆலோசனை செய்தோ இல்லை அவர்களுடன் சேர்ந்து கலந்து ஆலோசித்தோ நீங்கள் செய்வீர்கள். அதனால் உங்களுக்கு லாபமும் அதிகரிப்பதோடு பல புது விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது பல நாளாக நீங்கள் யோசித்து வைத்த செயல்தான். அது இன்று நிறைவேற்றி கொண்டு மிகவும் மனநிறைவோடு இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் ஒரு சுபிட்சமான போக்கு தென்படுகிறது. காரணம், நீங்கள் பல நாளாக வாங்க வேண்டும் என்று நினைத்த ஒரு பொருளோ அல்லது வீட்டில் முடிக்க வேண்டும் என்று நினைத்த வேலையோ நல்லபடியாக முடித்து கொடுப்பதால் வீட்டில் உள்ளவர்களும் மனம் மகிழ்ந்து இருப்பார்கள். மேலும் வீட்டில் உள்ள வயதான பெரியவர்களுக்காக நீங்கள் அவர்கள் ஆசைகளை பூர்த்தி செய்யும் நாளாகவும் இருக்கும். இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணமோ அல்லது ஆன்மீக பயணமோ செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையும் செய்யும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும் மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் வேலைகளை நல்லபடியாக முடித்து கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.